கழிவுநீர் ஊந்து நிலையத்தை லாரி உரிமையாளர்கள் முற்றுகை. கழிவுநீரை பெறுவதற்கான கட்டணத்தை கண்டித்து கழிவுநீர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் குமார், குருமூர்த்தி, மனோஜ்குமார், பாண்டியன் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் இதனை கண்டித்து கழிவுநீர் ஊந்து நிலையம் முன்பாக முற்றுகையிட்டு தற்பொழுது விதிக்கப்பட்ட கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். வீடுகளில் உள்ள கழிவுநீரை லாரிகள் மூலம் TVS tollgate அருகில் உள்ள கழிவுநீர் சுத்திகரித்து தலைமை நீர் ஊந்து நிலையத்தில் தினந்தோறும் 50க்கும் மேற்பட்ட லாரிகளில் கொண்டு சென்று கழிவுநீரை இறக்கிவிட்டு செல்வார்கள். இதற்காக அரசு 6000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட லாரிக்கு ரூபாய் 100-ம் அதற்கு மேல் உள்ள லாரிகளுக்கு ரூபாய் 200-ம் பெற்று வருகின்றனர். கடந்த சில நாட்கள் வரை மேற்கண்ட கட்டணத்தை பெற்று வந்த நிலையில் இன்று திடீரென்று லாரிகள் காலையில் கழிவு நீரை இறக்குவதற்கு வந்தபொழுது அங்கு இருக்கும் பொறுப்பாளர் 6000 லிட்டருக்கு ரூபாய் 200-ம் அதற்கு மேல் கொள்ளளவு கொண்ட லாரிகளுக்கு ரூபாய் 300-ம் வழங்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவிப்பதாக கூறினார்.
நாங்கள் வந்து திருச்சியில் வந்து ரொம்ப நாளாக நம்ம கழிவுநீர் வாகனம் வச்சுருக்கிறோம். எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு 50 கழிவுநீர் சங்கத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே நம்ம வந்து ஒரு 50 வண்டி வச்சுருக்கோம். நம்ம திருச்சியில் 50லேருந்து ஒரு 60 வண்டி இருக்குது. மாநகராட்சி முறைப்படி அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நாங்கள் லோடு ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஒரு நடம் நாங்கள் ஊற்றினோம்னா 100 ரூபா காசு கொடுப்போம். இது ஏற்கனவே ஒரு ஜியோ ஒன்று போட்டாங்க. அந்த ஜியோவில் வந்து போய் மேயர்கிட்ட பேசி அவங்கள்ட்ட அவங்க மூலியமாக எங்களுக்கு கோரிக்கையை செஞ்சோம், நிறைவேற்றி கொடுத்தாங்க. ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தாங்க. 100 ரூபா கொடுத்து லோடு ஊற்றலான்ற முறையில் சொன்னாங்க. அதேமாரி நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். திடீர்னு எந்த அறிவிப்பும் இல்லாமல் இன்றைக்கி காலையிலேருந்து லாரிக்கு 300 ரூபா வசூல் பண்ணுறாங்க. ஏற்கனவே எங்கள் ஏரியாவில் வந்து பாதாள சாக்கடை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி ஒரு 60லேருந்து 75% பாதாள சாக்கடை வந்து வந்துருச்சு. அதனால் எங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப பாதிக்குது. இன்றைக்கி எங்களால் 100 ரூபா கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறோம். அதனால் இந்த 300 ரூபா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பழையபடி எங்களோட கோரிக்கையாக 100 ரூபா ஏற்றுக்கிட்டு ஊற்றுறதுக்கு அனுமதி தரணும்னு சொல்லி எங்கள் எல்லா சார்பாக எங்கள் சார்பாக எல்லாருமே சங்கதி சார்பாக நாங்கள் அதை கேட்டுக்கொள்கிறோம்.